இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் எண்பத்தி மூணு மூணு. உமது ஜனத்துக்கு விரோதமாக உபாய தந்திரங்களை யோசித்து உமது மறைவில் இருக்கிறவர்களுக்கு விரோதமாக ஆலோசனை பண்ணுகிறார்கள். எண்பத்தி மூணு ஒன்று. தேவனே மௌனமாயிராதேயும், பேசாமல் இராதேயும், தேவனே சும்மா இராதேயும். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இந்த நாளில் உம்முடைய சமூகம் எங்கள் முன்பாக கடந்து போனதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிறகே காக்கிறவராய் இருந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வலப்பக்கத்தில் நிழலாய் இருந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் முன்னே கோணலான பாதைகளை செவ்வைப்படுத்தினீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இந்த நாள் முழுவதும் நீர் எங்களுக்கு தந்த சுகம், பலன், ஜீவன், ஆரோக்கியம், ஆசீர்வாதம், நன்மை, கிருபை, இரக்கம், தயவுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவங்களையும் இரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. சாமுவேலோடு பேசின தேவன் உம்முடைய வார்த்தையை கேட்கக்கூடிய ஆண்டவரே கிருபைகளை கர்த்தர் எங்களுக்கு தருவீராக. இந்த நாளில் ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா உபாய தந்திரங்களை கர்த்தர் இயேசுவின் ரத்தத்தினால் அழித்து போடுவீராக. ஆண்டவரே, உமது பிள்ளைகளுக்கு விரோதமாக ஆலோசனை பண்ணுகிற கூட்டங்கள் அழிக்கப்படும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே எல்லா ஆலோசனைகளையும் நிம்ம ஆண்டவரே நீர் நிர்மூலமாக்கி போடுவீராக. தேவனே, நீர் மௌனமாயிராதீங்கப்பா. நீங்க பேசாம இருக்காதீங்கப்பா. நீங்க சும்மா இருக்காதீங்கப்பா. ஆண்டவரே, ஜெபிக்கிற குடும்பங்களுக்காக கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கி ஆண்டவரே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்வீராக. ஆண்டவரே, வெளிப்புறமான அதிசயங்கள் நடக்கட்டும். ஆண்டவர், இரவு வேளையில உங்க வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் ஏசப்பா எந்த தேவைக்காக இதை பார்க்கிறார்களோ அதுல அற்புதங்களை செய்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஆமேன்.